அடிக்கிறதுக்கான உரிமை யாருக்கெல்லாம் கிடையாது. மனித உரிமைகள் குறித்து நீங்கள் வந்து கொலை குற்றவாளிக்கு கூட மரண தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னா கேம்பெயின் நடந்துகிட்டு இருக்க போது சாதாரண மனிதர்கள் மீது இந்த தாக்குதல் வந்து காட்டுமிராண்டித்தனமானது, அது மனித குணத்திற்கு எதிரானது. அப்போ லாக்அப் மரணங்கள் இப்படி நடக்கும்போது அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மிக கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டால் மட்டும்தான். நாற்பத்தோரு பேருடைய பல்வீர் சிங்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் நாற்பத்தோரு பேருடைய பல்ல பிடுங்கினார்.
ம்.
பட் என்னென்னா நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், போனோம், கவர்மெண்ட்டு பின்னால் சஸ்பெண்ட் பண்ணிச்சு. பட் பிரதான எதிர்கட்சிகள் கூட அதை பேசலை. பல்வீர் சிங் விஷயத்தில் இவங்க எதிர்கட்சியாக இருந்த போதும் அதை பற்றி பேசலை அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போவும் துப்பாக்கி சூடு சம்மந்தமாக நீங்கள் அதில் நடவடிக்கை எடுங்கன்னு ஃபேமாக எங்கேயாவது கேட்குறாங்களா அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
இவங்களுடைய மெயின் பாயிண்ட் என்னவா இருக்கும்னா திமுகவை குற்றம் சாட்டுறதுல இருக்கும். இப்போ நான் இப்போவும் சொல்கிறேன், அடுத்து அரசு அரசு தரப்பிலிருந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இதில் உரிய நடவடிக்கை எடுக்கலை, அதில் சாஃப்டாக இருக்கிறாங்க அப்படின்னா சிபிஎம் வந்து அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டும். இபிஎஸ் நான் இப்போவும் சொல்கிறேன், சின்னதுரை தாக்கப்பட்டார் அப்படின்னா இந்த அரசாங்கம் கையாலாகாத அரசாங்கம், எனவே இது ராஜினாமா பண்ணிட்டு போகணும்னு இபிஎஸ் ஸ்டேட்மெண்ட் விடுவார். பட் அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஜாதி பிரச்சனைகள் குறித்து எது சரி எது தப்புன்னு எங்கேயும் பேச மாட்டார்.
ம்.
தமிழ்நாட்டில் நடந்த ஜாதி ஆணவ கொலைகள் சம்பந்தமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்க ஒரு கட்சியை சொல்லுங்க நீங்கள். எனவே பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், இது ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்காம எது வந்தாலும் சரி உடனடியாக என்ன சொல்லிட வேண்டியது, நீங்கள் வந்து திமுக அரசாங்கம் தான்.
ம். ம். பொள்ளாச்சி வழக்கு சிபிஐ விசாரணை செய்தது. அதற்கு இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் தீர்வு கிடைக்கிறது கிடைத்திருக்கிறது. அந்த தீர்வு கிடைத்ததற்கு கிரெடிட் எடுத்தாரா இல்லையா முதல்வர் அவர்கள்?
கட்டாயமா இல்லை.
இல்ல சார், அப்போ சிபிஐ இப்ப நீங்க கேட்கறது யார் பொறுப்பாக முடியும்னு கேட்குறீங்க.
நான்
இப்போ அதே சிபிஐ வழக்கு விசாரித்தது தானே சார் இந்த பொள்ளாச்சி வழக்கை வந்து தீர்வு காணுச்சு. ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய திரு கனகராஜ் சார் தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு செய்தி, மேலும் ஒரு ஒரு விசாரணை மரணம் வந்து ஏற்பட்டிருக்கிறது, லாக்அப் டெத். குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க அஜித்குமார் என்ற அந்த நபர். இது சம்பந்தமாக மதுரை கிளை நீதியரசர்கள் கடுமையான ஒரு தங்களுடைய அதிருப்தியையும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நான்காண்டு ஆட்சிகளிலே இருபத்தி நான்கு லாக்அப் டெத்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாங்க. அவங்க என்ன பயங்கரவாதி அவர், அந்த அளவுக்கு எதுக்கு வந்து தனிப்படைகள் வந்து அடித்து துன்புறுத்தி இந்த அளவுக்கு செஞ்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்க கூட்டணி கட்சியா இருக்கிறீங்க, உங்களுடைய மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்களும் கடுமையான கண்டனத்தை இதில் தெரிவித்திருந்தார்கள். கைது செய்ய வேண்டும், அவர்களை வந்து டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்றெல்லாம் கடுமையான ஒரு செய்திருந்தார்கள். ஒரு கூட்டணி கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியா எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரத்தை?
இல்லை, இதில் கூட்டணி கட்சியா இல்லையா என்பதில் பிரச்சனை. நம்ம போலீஸ் வந்து இன்னமும் அதுக்கு மனித தன்மைகள் கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் போலீஸை வந்து அதை வந்து ஒரு ஜனநாயகப்படுத்துவது, அதை வந்து அங்கே இருக்கவங்களுக்கு அந்த கையில் ஒரு லத்தி வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அடிக்கிறதுக்காகன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அடிக்கிறதுக்கான உரிமை யாருக்கெல்லாம் கிடையாது. மனித உரிமைகள் குறித்து நீங்கள் வந்து கொலை குற்றவாளிக்கு கூட மரண தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னா கேம்பெயின் நடந்துக்கிட்டு இருக்க போது சாதாரண மனிதர்கள் மீது இந்த தாக்குதல் வந்து காட்டுமிராண்டித்தனமானது. அது மனித குணத்திற்கு எதிரானது, நாகரிகத்துக்கு எதிரானது. ஒரு மனுஷனை அடிக்கிறதுங்கிறது என்ன? அப்போ லாக்அப் மரணங்கள் இப்படி நடக்கும்போது அதுக்கு சம்மந்தப்பட்டவர்கள் மிக கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டால் மட்டும்தான். இப்போ சமீபத்தில் நாங்கள் தொண்ணூற்றி ஒம்போதில் தூத்துக்குடியில் வின்சென்ட்டுன்னு ஒருத்தர் லாக்கப்பில் படுகொலை செய்யப்பட்டார். ஆக்சுவலாக சிபிஎம் தான் எடுத்து நடந்துச்சு. இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி தான் அதில் ஃபைனலாக ஜட்ஜ் வெர்டிக்ட் வந்தது.
வெர்டிக்ட் வருது. ஓ!
நீங்கள் ஒரு எட்டு லட்ச ரூபா கொடுங்க, காம்பன்சேஷன் கொடுங்க, எட்டு லட்ச ரூபாயவும் அந்த சம்மந்தப்பட்டவர்களிடமிருந்து வசூல் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்ஹ்ம்.
இப்போ இவங்க மேலே எல்லாம் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒருத்தர் எஸ்ஐயாக இருந்தவர் இப்போ டிஎஸ்பியாக இருக்கார்.
ம்.
இவ்வளவு தூரம் ஃபைட் பண்ணுறதுக்கு ஒரு பார்ட்டி இல்லாமல் இதை ஃபைட் பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமை. அப்போ தனி மனிதர்கள் பொதுவாக இதெல்லாம் பண்ண முடியாது. காவல்துறை என்பது ஒரு பாதுகாப்பாக மனிதர்கள் உணரணும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி பல இடங்கள்லையும் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அப்படி இல்லை. அது வந்து திமுக அரசாங்கம் இருக்கா, அதிமுக அரசாங்கம் இருக்கா என்பதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
சரி, இந்த அரசாங்கம் வந்த பிறகு தான் அந்த ஒரு நாற்பத்தோரு பேருடைய பல்வீர் சிங்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் நாற்பத்தோரு பேருடைய பல்ல பிடுங்கினார்.
ம்.
பட் என்னென்னா நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், போனோம், கவர்மெண்ட்டு பின்னால் சஸ்பெண்ட் பண்ணுச்சு. பட் பிரதான எதிர்கட்சிகள் கூட அதை பேசலை. இது என்னென்னா இந்த போலீஸு அப்படின்னா அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். உண்மையிலே வந்து அவங்கள இம்மிடியட்டாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, நல்லது.
இந்த ப நீங்க குறிப்பிட்ட அந்த பல்வீர் சிங் அவர்கள் கூட சஸ்பெண்ட் சஸ்பென்ஷன் வந்து நீக்கப்பட்டு மீண்டும் அவருக்கு பணிக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை தானே சார் இருக்கு.
அதான் அதுதான் அதுதான் சொல்கிறேன். இதில் காவல்துறையினுடைய அணுகுமுறை, அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை, இது எல்லாமே மாறி இருக்கு.
ம்.
நீங்கள் வந்து நடுநாளமுலை கிணறுல ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. அதை ஒட்டி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதை சிபிஎம் தான் நடந்துச்சு. அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய அப்போது மாவட்ட செயலாளர் இருந்த மல்லிகா அந்த ச அந்த அந்த order final order supreme court போடும்போது என்ன சொன்னாங்கன்னா, இவங்கெல்லாம் மனிதத்தன்மை வருகிற வரை மனிதர்களோடு டீல் பண்ணுறதுல நீங்கள் வந்து அந்த இடத்துல அவங்கள போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சமீபத்தில் வாச்சாத்தி சம்பந்தமான வழக்கு தீர்ப்பு வந்தது, முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு.
ஆமா. முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தான்.
பட் ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, அவங்க மட்டும் இல்லை, குற்றம் சாட்டப்பட்ட இரநூத்தி அறுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பேரும் அதிகாரிகள், வனத்துறையினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், அத்தனை பேரும் அதிகாரிகள் அல்லது அதில் வேலை பார்க்குறவங்க. பட் ஹைகோர்ட் வரும்போது என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னால், ஏங்க நீங்கள் வந்து அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த தசரதன் ஐஏஎஸ், அதே போல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த ராமானுஜம், பின்னர் அவர் தான் டிஜிபியாக இருந்தார், இவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஹைகோர்ட் சொல்லுச்சு.
ம். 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 ம்.
நீங்கள் பாருங்கள், ஒட்டுமொத்தமான ஆட்களும் சேர்ந்து ஒரு ஊரை சூறையாடுறாங்க. இதுக்கு என்ன நியாயம் இருக்க முடியும்? இவ்வளவு கேஸெல்லாம் வந்தால் கூட இது எல்லாத்துலையும். அதே போல் பத்மினியோட கணவர் கொல்லப்பட்ட விவகாரம், நீங்கள் சிதம்பரம் காவல் நிலையத்தில் இந்த லாக்அப் டெத்து எல்லாத்தையுமே நம்ம எடுத்தெடுத்து சண்டை போடுறோம்.
ம். ம். ம்.
இதில் சில நிவாரணங்கள் கிடைக்குது சம்மந்தப்பட்டவங்களுக்கு, சில பேர் தண்டனை கிடைக்குது, சில பேர் அப்பீல் போய் மாறி வந்துடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. பட் ப்ராப்ளம் என்னென்னா, காவல்துறை சீர்திருத்தப்பட வேண்டும். காவல்துறை சீர்திருத்தம் என்பது ரொம்ப முக்கியமானது. அது
இப்போ மக்கள் பார்க்க மாட்டாங்களா சார்? இப்போ அ ஒரு அதிமுக ஆட்சி நடந்தது. அதில் எத்தனை லாக்கப் மரணங்கள் ஏற்பட்டது. போலீஸ் அவர்களுடைய அத்துமீறல்களை வந்து பார்த்தாங்க மக்கள். ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காக தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வந்து அவர்கள் வாக்களித்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகும் அதிமுக ஆட்சியில் நடந்த அந்த கொடுமைகளுக்கும் தீர்வு காணப்படவில்லை.
இல்லை
மேலும் அது போன்ற சம்பவங்கள் மேலும் மேலும் நீடித்துக் கொண்டிருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த தேர்தல் வரக்கூடிய சமயத்திலே வாக்கு கேட்கும் போகும்போது அந்த பழி உங்கள் மீதும் சுமத்தப்படும் அல்லவா?
இல்லை இதில் எங்களை மேலே சுமத்துறதுக்கு என்ன இருக்குது?
ம்.
சி ப்ராப்ளம் என்னென்னா, ஈவன் கவர்மெண்ட்டு, அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரியான தவறுகள் நடக்கும்போது அரசு உரிய முறையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம். ம்.
ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கணும், உரிய நடவடிக்கையும் எடுக்கணும்.
இப்போ உதாரணத்திற்கு அருணா ஜெகதீசனுடைய ஆணை, அது இன்று வரை வந்து அது அந்த பரிந்துரைகளை வந்து நிறைவேற்றி விட்டதா இந்த முதலமைச்சருடைய மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசு?
கரெக்டு. ஆனால் ஆமாம், அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, சிபிஐ வந்து இது சரியாக பண்ணலை. சிபிஐயும் விசாரித்தாங்க. சிபிஐயும் என்ன சொல்லுதுன்னா, யார் மேலேயும் குற்றம் இல்லைன்னு ஸ்பெஷல் கோர்ட்டில் சொல்லியிருக்கு. திரும்ப நாங்கள் வந்து அதை மறுபரிசீலனைக்கு உட்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். அதுலேயும் கூட தப்பாக வந்திருக்கு. இப்போ தூத்துக்குடியில் இந்த இதை நீங்கள் இந்த முப்பத்தி ரெண்டு வருஷம் நடத்த, நாங்கள் வந்து எங்களுக்கு அது திமுகவா அதிமுகவா இன்னொரு கட்சியாங்கிறது இல்லை. அரசு எந்திரம் தவறு இழைக்குது, அதை எந்த வகையிலையும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. அதை போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு அப்படியே போகிறது இல்லை. நீங்கள் இப்போ வாச்சாத்தீங்கன்னா ஏடிஎம்கே காலத்தில் நடந்தது, ஜெயலலிதா நியாயப்படுத்தினாங்க, செங்கோட்டையன் நியாயப்படுத்தினாரு, இந்த முப்பத்தி ரெண்டு வருஷமும் நடக்கும்.
ம். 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 ம்.
நீங்கள் கேட்கும்போது என்னென்னா, அடுத்து ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸ் வருது, தேர்தலுக்காக ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக அலையன்ஸ் வந்தோன்னா நீங்கள் வந்து ஜெயல அப்படி செஞ்ச ஜெயலலிதாவோட நீங்கள் இப்போ கூட்டணியில் இருக்கீங்களான்னு கேட்பாங்க.
ம். ம்.
பட் எந்த காரணத்துக்காகவும் இந்த மாதிரியான விஷயங்களில் there will be no compromise. அதை நாங்கள் பண்ணவே மாட்டோம். இப்போ நாங்கள் வந்து எங்கள் ஒரு உண்மை அறிய
நானும் திரு தோழர் சண்முகம் அவர்களுடைய அந்த அறிக்கையை வந்து படிச்சிருந்தேன்.
ம்
முதல்வரையோ திராவ ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசையோ விமர்சித்தது போல தெரியவில்லை. மாறாக காவல்துறையை கடுமையாக அவர் விமர்சனத்துக்கு உட்படுத்துகிறார்.
எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலே அவர் குறிப்பிடுகின்றார், jai bhim படத்தை பார்த்து சினிமா விமர்சனம் செய்த முதலமைச்சர் அவர்களே, சிவகங்கையில இப்படி ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கிறது, இதற்கு என்ன நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் சொல்லி பொம்மை முதல்வர் சொல்லி அவர் கடுமையான விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறார் இல்லையா?
இல்லை, அவர் எல்லாத்துலேயும் இந்த பொம்மை முதல்வர், அது செயல்படாத அரசு, ஏதாவது ஒரு நாலஞ்சு ஜார்க்கன்ஸ் வச்சுருப்பார், அதை பேசிக்கிட்டே இருப்பார்.
ம்.
ப்ராப்ளம் என்னென்னா, எத்தனை விஷயத்தில் கடைசி வரை அதிமுக இந்த மாதிரியான நபர்களை தண்டிச்சிருக்கு சொல்லுங்கள். அதான் நான் கேட்குறேன். இப்போ வாச்சாத்தின்னா வாச்சாத்தி ஏடிஎம்கே காலத்தில் நடந்தது, எத்தனை வருஷம், முப்பத்தி ரெண்டு வருஷம் போராட வேண்டியிருந்தது.
ம்.
பத்மினி கேஸ் எப்படி வந்ததுங்கிறத நான் சொல்கிறேன்.
ம். ம்.
பல்வீர் சிங் விஷயத்தில் இவங்க எதிர்கட்சியாக இருந்த போதும் அதை பற்றி பேசலை அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போவும் துப்பாக்கி சூடு சம்மந்தமாக நீங்கள் அதில் நடவடிக்கை எடுங்கன்னு ஃபேமாக எங்கேயாவது கேட்குறாங்களா அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
இவங்களுடைய மெயின் பாயிண்ட் என்னவா இருக்கும்னா திமுகவை குற்றம் சாட்டுறதுல இருக்கும். இப்போ நான் இப்போவும் சொல்கிறேன், அடுத்து அரசு அரசு தரப்பிலிருந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இதில் உரிய நடவடிக்கை எடுக்கலை, அதில் சாஃப்டாக இருக்கிறாங்க அப்படின்னா சிபிஎம் வந்து அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டும். பிரைமா என்ன?
இப்ப திரு சீமான் அவர்கள் கேட்கிறாருல்ல, கொடநாடு கொலை வழக்கு என்ன ஆச்சு, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு வழக்கு என்ன ஆச்சு, சாத்தான்குளம் சம்பவம் கடந்த வாரம் வரை இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் நடு வீதிக்கு வந்து எங்களால் வந்து போராட முடியவில்லை, அந்த அக்யூஸ்டு காவலர்களே வந்து சல்யூட் அடிச்சு சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்கிறாங்கன்னு சொல்லி கண்ணீர் ததும்ப பேசுறாங்க.
ம் ம்
திரு சீமான் அதை கூட கேட்கிறாரு, என்ன ஆச்சுன்னு கேட்கிறாருல்ல.
இல்லை இல்லை நான் அதான் சொல்கிறேன். இப்படி கேட்குறது மட்டும் இல்லை, இப்போ சிபிஎம் இந்த மாதிரியான விஷயத்தை கேட்குறது மட்டும் இல்லாமல் இனி தொடர்ச்சியாக இப்போ எங்கள் உண்மை அறியும் குழு போகுது, அது போன பிறகு இதில் political interference, there are two things. ஒன்று, அரசு அமைப்பு, அது போலீஸோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளோ சரியாக பண்ணுறாங்களா தப்பாக பண்ணுறாங்களாங்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இதில் அரசினுடைய குறுக்கீடுகள் இருக்கா அப்படிங்கிறது.
ம். ம்.
அப்படி இருந்தால் கட்டாயமாக அடுத்த ஸ்டேட்மெண்ட்டு அதுவாக தான் இருக்கும்.
ம்.
எனவே பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், இது ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்காம எது வந்தாலும் சரி உடனடியாக என்ன சொல்லிட வேண்டியது, நீங்கள் வந்து திமுக அரசாங்கம் தான், திமுக அரசாங்கம் தான்.
ம். ம்.
அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் என்பதற்கு மேலே எதுவும்
பொள்ளாச்சி வழக்கு சிபிஐ விசாரணை செய்தது. அதற்கு இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் தீர்வு கிடைக்கிறது கிடைத்திருக்கிறது. அந்த தீர்வு கிடைத்ததற்கு கிரெடிட் எடுத்தாரா இல்லையா முதல்வர் அவர்கள்?
கட்டாயமா.
எடுத்தார் அல்லவா?
ம்
இந்த சாத்தான்குளம் வழக்கு கடந்த ஆறு மாதத்துல முடிக்க வேண்டும் என்று சொல்லி கமிஷனை அமைச்சாங்க. ஆனா சிபிஐ வந்து ஒவ்வொரு முறையும் வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒருக்கா வந்து அகைன் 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 அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன ஒரு தீர்வு சார்?
சிபிஐ இப்படி கேட்கறதுக்கு யார் பொறுப்பாக முடியும்?
ம். இல்ல சார், அப்போ சிபிஐ இப்ப நீங்க கேட்கறது யார் பொறுப்பாக முடியும்னு கேட்குறீங்க.
இல்லை நான் ம்
இப்போ அதே சிபிஐ வழக்கு விசாரித்தது தானே சார் இந்த பொள்ளாச்சி வழக்கை வந்து தீர்வு காணுச்சு.
இல்லை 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 பொள்ளாச்சி வழக்கில் ப்ராப்ளம் என்னன்னா, சிபிஐக்கு மாற்றுறதுக்கு போராட வேண்டியது இருந்தது, எஃப்ஐஆர் போடுறதுக்கு அவங்க நாள் எடுத்தாங்க.
அப்போ அது ம்.
இதெல்லாம் தான் பிரச்சனையே தவிர வழக்கை விசாரிக்கிற போது அந்த சிபிஐ வழக்கறிஞரே சொன்ன மாதிரி போதுமான பாதுகாப்பு கொடுத்தாங்க, சாட்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணாங்க.
ம். ம், ம், ம்.
நீங்கள் அதில் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், பாண்டியராஜன் என்கிற அந்த அதிகாரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க பேரை உட்பட வெளியே சொன்னார். நீங்கள் பெண்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டால் மற்ற அடிதடி வழக்குனா நீங்கள் பேரை சொல்லலாம், பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டால் அதை சொல்லக்கூடாதுன்னு இருக்குது, அதை சொன்னார்.
ம்.
அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை.
ம். ம், ம்.
சப்சிக்வெண்ட்டாக என்னென்னா அதை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லும்போது அவங்க கேட்கல, அதை எதிர்த்த போராட்டம் நடந்தது. ஸோ அதன் அடிப்படையில் தான் பேசுகிறாங்கன்னே தவிர நீங்கள் ஜஸ்ட் லைக் that எடுத்தோடனே இதில் சிபிஐ, அதில் நீங்கள் சிபிசிஐடி இந்த மாதிரி எடுத்தாங்க, அதுக்கெல்லாம் கிரெடிட் எடுக்கிறதுங்கிறது இல்லை. இது அங்கே அனுப்புனாங்களா இல்லையாங்கிறது தான் பிரச்சனை. அனுப்ப மறுத்தது அதிமுக, அதுலேருந்து தான் அந்த போராட்டம்.
இப்ப தொடர்ந்து இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியிலேயே இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறதாக மதுரை கிளையினுடைய நீதியரசர் இதை சுட்டிக்காட்டுகிறார். அ இப்பொழுது இப்ப நீங்க ஆளும் அரசிற்கு இந்த இது போன்ற ஒரு அவல நிலை மீண்டும் தொடர்ந்து விடக்கூடாது என்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன மாதிரியான வலியுறுத்தும் தமிழக அரசு மீது?
இல்லை, நீங்கள் அதுதான் நான் சொல்கிறேன், அதை தனியாக இண்டிவிஜுவலாக மட்டும் பார்க்கல. ஒன்று, தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது.
ம்.
ரெண்டாவது, இந்த மாதிரி தவறுகள் நிகழா வண்ணம் இருப்பதற்கு என்னெல்லாம் செய்கிறது. அது ஒன்று, இந்த தண்டனை என்பது ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த ப்ரொசீஜர்ஸ் இருக்கு இல்லையா, ஒருத்தரை நீங்கள் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அது பதிவு செய்கிறீங்களா?
ம்.
திரும்ப நீங்கள் வந்து இப்படி பதிவு செய்யாமலே தனியாக கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அதுக்கு என்ன ஏற்பாடு இருக்குது? எந்த விதமான ரெக்கார்டும் இல்லாமல் ஒருத்தரை கூப்பிட்டு போகிறதுக்கான அதிகாரம் காவல்துறைக்கு இருக்கா? யாருக்குமே கிடையாது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் தடுப்பதற்கான முறைகள் உருவாக்கப்பட வேண்டும்.
ம்.
மூணாவது விஷயம், காவலர்களுக்கு அவங்களுக்கான ஒரு வேலை நேரத்தை எட்டு மணி நேரம் ஆக்குறது, அவங்களுக்கு லீவு கொடுக்கறத கொடுக்கறது. சி நீங்கள்
அந்த அறிவிப்பு கூட அது வெறும் அறிவிப்புகளாக மட்டும் தானே சார் இருக்கு.
ஆ அதான் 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 அதை நடைமுறைப்படுத்துங்கன்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு வரோம்.
நடைமுறையில வந்து சாத்தியமா இல்லையே? ம், ம், ம்.
சி நீங்கள் கேரளாலையும் மேற்கு வங்காளத்துலேயும் தான் போலீஸுக்கு
ம். விடுமுறை.
யூனியன் கொடுக்கறதுக்கான அனுமதி கொடுத்தாங்க.
ஓ! ஓ!
நீங்கள் அதை தெரிஞ்சுக்கங்க.
அந்த சங்கங்கள் அமைப்பதற்கு.
சங்கங்கள் நீங்கள் யூனியன் வச்சுக்கோங்க.
ம், ம், ம்.
சரி, அவங்களுடைய பிரச்சனை எல்லாரும் பேசுறதுக்கு யார் இருக்கா?
ம், ம்.
நீங்கள் ஒரு பதினோரு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு வர்ற ஆள், அப்போது ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அதை டீல் பண்ணுற முறையே வேறு மாதிரி தான்.
ம். ம்.
வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு நாள். அப்போ இது மனித இயல்பு, எனவே அதை பண்ணணும். ரெண்டு, ஆனால் அதனுடைய பொருள் வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் அது காவல்துறை தானே தவிர அது வந்து அச்சுறுத்தும் துறையாக இருக்கக்கூடாது.
ம். இதுல அடிப்படை அடி அ பணி நியமனம் கிட்டத்தட்ட பன்னிரண்டாயிரம் காவலர்கள் பணியிடை வந்து அ நிரப்பப்படாம ஒரு சூழ்நிலை இருக்கு. அதை சிபிஎம் வலியுறுத்துகிறதா? அதுவல்லவா முதலில் அடிப்படையான ஒரு விவகாரமாக இருக்கிறது.
நீங்கள் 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 நான் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறது, ஆக்சுவலாக இந்த பணி அதான் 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 அதான்
என்ன சார் நீங்களே சொன்னீங்க, விவரிச்சு சொன்னீங்க. பதினான்கு மணி நேரம் வேலை செய்றான், வாரத்துக்கு ஏழு நாள் வேலை செய்றான், விடுமுறையே எடுக்காம வேலை செய்றான் வருஷ கணக்குல.
பணி நியமனங்கள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசி வர்ற ஒரே கட்சி சிபிஎம் மட்டும்தான்.
ம்.
ஒரு மூன்று லட்சம் அரசு ஊழியர் ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குது. ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே இபியில் இருக்குது, இதே அளவுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் இருக்குது. நீங்கள் மருத்துவமனைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் காவலுக்கு இருக்கிறவங்க, அதே போல் கிளீனிங்கில் இருக்கவங்க, லேபில் இருக்கவங்க என்று பல இடமும் இப்படி செய்யப்படுது.
ம், ம். ம், ம், ம்.
இது சரியில்லை அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம்.
ம்.
எல்லாரும் நியோலிபரல் அஜெண்டாவை ஆராதிக்க வேண்டியது. ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து இந்த உலகமய கொள்கை வந்து நமக்கு நல்லது, இதை கொண்டு வரும்னு எல்லாரும் ஆதரிச்சுட்டு, ஆதரிச்சவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேயே தூரம் நின்று ஏன் சிபிஎம் கேட்க மாட்டேன்னுதுன்றாங்க. இது வந்தால் இதுதான் வரும்னு தான் சொன்னோம். சிம் நீங்கள் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்து யூனியன் வைக்க வேணும்னு சொன்னால் இல்லை இவங்க வந்தாங்கன்னா தொழில் வராதுன்றாங்க. தொழில் வரட்டும், எது வரட்டும், எல்லாமே எதுக்காக? மனித வளர்ச்சிக்காகத்தான். எனவே இதை தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறோம். எந்த இடத்துலையும் நீங்கள் கான்ட்ராக்ட் வைக்கக்கூடாது, கேஷுவல் வைக்கக்கூடாது, அவுட் சோர்ஸ் பண்ணக்கூடாது. கான்ட்ராக்டு கேஷுவலை தாண்டி இப்போ அவுட் சோர்சிங்க்கு போயிட்டாங்க. அவுட் சோர்சிங்னா நீங்கள் பிரின்சிபல் எம்ப்ளாயர் என்பதற்கான எந்த இதுவும் இருக்காது. தொடர்ச்சியாக பேசிட்டு வரணும். எங்களை தவிர தமிழ்நாட்டில் அதை பேசுகிறவங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், தொடர்ச்சியாக பேசுகிறவங்க.
ம், ம்.
ஏன்னா
நிச்சயமா சார், நிச்சயமா காம்ரேட்கள் தான் ஆதிகால முதல் சுதந்திர இந்தியாவிலிருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எத்தனையோ பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்து எத்தனையோ வந்து போராட்டங்களை முன்னெடுத்து அதில் பல சாதனைகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நீங்கள் அங் கூட்டணியில் அங்கம் வகிக்கிற ஒரே காரணத்திற்காக சற்று இணங்கி செல்கிறீர்களா என்கிற கேள்வித்தானே உங்கள் மீது வைக்கப்படுகிறது.
இந்த கேள்வி வைக்கிறவங்ககிட்ட நான் கேட்குறேன், எட்டு மணி நேர வேலையை ஃப்ளெக்சிபிளாக மாற்றணும்னு பேசுனாங்கல்ல, அதிமுக ஃபைட் பண்ணுச்சா? பிஜேபி ஃபைட் பண்ணுச்சா? திமுக வந்து அந்த மசோதாவை பாஸ் பண்ணிட்டாங்களா? எங்களுடைய ஆதரவெல்லாம் தேவையில்லை, அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ண பிறகு நாங்களும் போராடினோம், திமுக தொழிற்சங்கத்தையும் கேட்டுக்கிட்டோம், எல்லாருமா சேர்ந்து போராடணும்.
விடுதலை சிறுத்தைகளும் போடாச்சு.
எப்படி கைவிட்டாங்க? நான் தெரியாமல் கேட்குறேன், எவ்வளோ பெரிய விஷயம். அதிமுக ஆட்சியில் இந்த குடிசை மாற்று வாரியம், இப்போ நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள், நீங்கள் வந்து அது வந்து முன்னால் காசெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. அப்புறம் என்ன பண்ணாங்க, இடிச்சிட்டு அந்த இடத்துல கொடுக்கணுன்னா கூட ஒன்றரை லட்சம் கேட்டாங்க. அதுதான் K P park. Central government, state government, உலக வங்கி மூணு பேரும் போட்ட ஒப்பந்தம்.
ம். ம். ம், ம்.
திரு ஓபிஎஸ் பலமுறை போய் பார்த்தோம், பண்ணலை.
ஆமா, ஆமா. அந்த கேபி பார்க் அவர்கள் கூட அமைச்சர் தாமோதரன் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, உடனே நடவடிக்கை எடுக்கப்படும், இது வந்து கைப்புண்ணுக்கு ஏது கண்ணாடி அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு.
இல்லை இல்லை ரெண்டு விஷயத்துக்கு நான் முதல்ல வரேன்.
அருகில் இருந்த சேகர் பாபு அவர்கள் குறிப்பிடுகிறார், இல்ல இல்ல அது அறிக்கை வந்தது பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றாரு.
ஒரு இல்லை ஒரு ஒரு அதான் ஒரு ஒரு விஷயம்,
தொட்டாலே பொத்து பொத்துன்னு விழுது சார் அந்த கட்டிடம்.
நீங்கள் கேட்டது முதல்ல கேட்டது இதை எதிர்த்து யார் ஃபைட் பண்ணாங்க. நீங்கள் அடுத்தது அதில் நடந்த ஒரு குவாலிட்டி சம்மந்தமான இன்சிடெண்ட்டுக்கு வரீங்க.
இன்சிடென்ட். ம்.
நான் இதை சொல்லி முடிச்சிடறேன், அதுக்கு பின்னால் வாங்க.
ஓகே.
அந்த விஷயத்தில் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது செய்யலை, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக ஏதாவது போராடிச்சா அதை ஃப்ரீயாக கொடுங்கன்னு சொல்லிச்சா? வேற நாங்கள் கூட்டணியில் இருந்தோம், சண்டை போட்டோம், நாங்கள் தானே அதை வாங்கி கொடுத்தோம்.
ம்.
கேபி பார்க் மட்டும் இல்லை, நீங்கள் கண்ணப்பர் திடலில் இருந்தவங்களுக்கு, சத்தியவாணி முத்து நகரில் இருந்தவங்களுக்கு, காந்தி நகரில் இருந்தவங்களுக்கு, இந்திரா காந்தி நகரில் இருந்தவங்களுக்கு, ஏங்க நீங்கள் இது எல்லாத்தையும் விட்டுறீங்க.
ம்.
என்னன்னா இபிஎஸ் ஸ்டேட்மெண்ட் விட்டால் நான் உடனே ஸ்டேட்மெண்ட் விடணும். அது is it possible? E P S நான் இப்போவும் சொல்கிறேன், சின்னதுரை தாக்கப்பட்டார் அப்படின்னா இந்த அரசாங்கம் கையாலாகாத அரசாங்கம், எனவே இது ராஜினாமா பண்ணிட்டு போகணும்னு இபிஎஸ் ஸ்டேட்மெண்ட் விடுவார். பட் அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஜாதி பிரச்சனைகள் குறித்து எது சரி எது தப்புன்னு எங்கேயும் பேச மாட்டார்.
ம்.
தமிழ்நாட்டில் நடந்த ஜாதி ஆணவ கொலைகள் சம்பந்தமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்க ஒரு கட்சியை சொல்லுங்கள். நீங்கள் அங்கே பேசியிருக்கோம், சிபிஐ பேசியிருக்கோம், விடுதலை சிறுத்தைகள் பேசியிருக்காங்க. இதை தவிர மற்ற கட்சிகள் பேசுனவங்க யாராவது ஒரு லிஸ்ட்டை சொல்லுங்கள், எந்த ஊர்லையாவது சொல்லுங்கள்.
ம். ம்.
இவங்க இதெல்லாம் பேச மாட்டாங்க. எதை பேசுவாங்க அப்படின்னா, நாங்கள் ஸ்டாலினை குற்றம் சொல்லிவிட்டோம், எனவே சரி. இப்போ காலி பணியிடங்கள் இருக்குல்ல, இபிஎஸ் இருக்கையிலையும் இப்படித்தானே இருந்தார். இபிஎஸ் இருந்தபோது இப்போ சொல்கிறாரா காலி பணியிடங்களை நான் வந்தால் நிரப்பி விடுவேன் அப்படின்னு சொல்கிறாரா? சி கொஸ்டின் என்னன்னா, இவங்க எல்லாரும் பொருளாதார கொள்கையில் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருப்பாங்க,
ம். ம்.
சரியா? ஆனால் நான் திமுக கவர்மெண்ட்டு இருக்கும்போதும் இதெல்லாம் தப்புன்னு எதெல்லாம் எனக்கு தோணுதோ அதை எடுத்து நாங்கள் ஃபைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எங்களை என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் அவங்களோட சாம்சங்கில் இபிஎஸ் என்ன பண்ணார்? உண்ணாவிரதம் இருந்தாரோ, தர்ணாவில் இருந்தாரா? ஒரு ஸ்டேட்மெண்ட் விட சொல்லுங்கள் இபிஎஸ்ஸை. சாம்சங்கில் இப்படி பண்ணுறதெல்லாம் தப்புன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டா நாங்கள் விடணும், அப்படித்தானே? அது எப்படி? ஏன் சாம்சங்கில் பிஜேபி ஏதாவது ஸ்டேட்மெண்ட் விட்டதா? ஆ
திரு சீமான் களத்துல போய் நின்றாரு அந்த தொழிலாளர்களோடு.
ஏங்க அது எப்போ என்னைக்கு சீமான் களத்தில் போய் நின்னாரு? எவ்வளவு நாள் அந்த போராட்டம் எத்தனை நாள் நடந்ததுன்னு கேளுங்க, என்ன ப்ராப்ளம்னு கேளுங்க.
ம்.
நான் சொல்கிறேன், சரி சிஐடியு நடத்துச்சு, இவ்வளோ நாள் நடத்துச்சு, அதுக்கு பின்னால் ஏதாவது ஒரு தொழிற்சங்கத்தில் சீமான் எங்கேயாவது ஒரு தொழிற்சங்கத்தை போய் நின்று நேரடியாக சஸ்டைண்டாக எங்கேயாவது நின்று ஏதாவது கூவிட்டு போகிறது இல்லைங்க. நீங்கள் முப்பத்தெட்டு நாள் போராட்டம் நடத்துறதுனா எப்படி தெரியுமா? அத்தனை பேரும் இங்கே வரணும், உட்கார்ந்துருக்கணும், அதுக்கான ஏற்பாட்டை பண்ணணும், போலீஸு உங்கள் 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 பந்தலை பிரித்து போடும், உங்கள் தலைவர்களை கூட்டி கொண்டு போய் உள்ளே வச்சுக்கோம், நீதிமன்றம் உடனடியாக தலையிடாது, ஆறு வாரம்னு சொல்லிட்டு ஆறு வாரத்துக்கு பின்னால் அதுவே இன்னொரு ஆர்டர் போடும். இவ்வளவையும் நின்று தாக்கு பிடிச்சி ஒரு இருபத்தி மூணு பேரை சஸ்பெண்ட் பண்ணான்னா அதை தாக்கு பிடிச்சி உங்கள் மேலே வரக்கூடிய கேஸுகளை பார்த்து இப்படி பார்க்கணுமே தவிர எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று கூவிட்டு போகிறது இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் இல்லை. கம்யூனிஸ்டுகள் இருக்கிற தவறுகளை சரி செய்வதற்காக போராடுகிறவர்கள். எனவே ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் விட்டுட்டு போக மாட்டோம்.
ஓகே.
ஏன் இவங்களை யாரையா சொல்ல சொல்லுங்க. இப்போ நான் சொல்கிறேன், ஒன்னே கால் லட்சம் ஏக்கர் திருநெல்வேலி மாவட்டத்தில் மடத்துக்கு சொந்தமான இடங்கள். ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா கூட நீங்கள் வாங்க முடியும். திருநெல்வேலியில் காதல் ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்தோன்னு எங்கள் ஆஃபீஸ் அடித்தாங்கல்ல,
ஆமா, திருநெல்வேலியில.
எல்லாரும் என்ன சொன்னாங்க? போலீஸ் ஃபெயிலியரு எல்லாம். பட்டு இந்த இதுக்கு காரணமான ஜாதிய சக்திகள் இருக்குல்ல, பேசவே மாட்டாங்க.
திமுக உட்படன்னு சொல்றீங்களா? திமுகவை இதுல அக்யூஸ் பண்றீங்களா இதுல?
எதில்?
இந்த மாதிரியான சாதி விவகாரங்கள்னு சொல்றேன்.
சரி, திமுகவில் இருக்க பலரும் கூட அப்படி இருக்காங்க. திமுகவில் இருக்கிற பலரும் கூட அப்படி இருக்காங்க. நான் அதில் ஒன்றும், அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் டக்குன்னு திமுக பக்கம் திரும்புறீங்க.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, இல்லையே நீங்கள்
ம். இல்ல, அந்த சமயத்திலே நான் ஒரு முக்கிய பிரமுகரோடு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய பிரமுகரோடு விவாத அரங்கத்தில் இருக்கும் பொழுது அவர் கடுமையான ஒரு துவேஷ பேச்சை பேசினார். ஒரு சமூகத்திற்கு எதிராக திட்டமிட்டே நாடக காதல் செய்கிறார்கள் என்று ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கிய பிரதிநிதி கூறினார். அவர் அவர் பெயர் நான் கூற நான் விரும்பவில்லை, ஆன் கேமராவிலே கூறினார்.
இல்லை, நாம் முதல்ல இப்போ என்ன வந்தோம்னா, நீங்கள் முதல்ல இல்லை எடுத்தீங்கன்னா இல்லை, அதுதான் நீங்கள் ஒரு கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து இவங்களோட சாஃப்டாக இருக்கீங்களா?
ம். இல்ல சொல்றேன், தி நீங்க உடனே திமுகவுக்கு போறேன்னு நீங்க சொல்றீங்களா? ம். ம்.
நான் மாவட்ட வாரியாக சொல்ல முடியும், மாவட்ட வாரியாக நான் சொல்லிக்கிட்டே வரேன், இந்த ஊரில் இது, இந்த ஊரில் இது, இந்த ஊரில் இது.
ம். ம்.
ஆனால் இப்போ நீங்கள் என்ன மட்டும் கேட்குறீங்கன்னா, நீங்கள் திமுகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இப்படியெல்லாம் இதெல்லாம் கேட்காம இருக்கீங்களான்னு கேட்குறீங்க.
<chuckles> ம். ம்.
நான் அவங்கக்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக கேட்குறது, அது மேல் பாதியாக இருக்கட்டும், முத முத இதுக்கு இப்படி ஒவ்வொரு இஷ்யூலையும் ஃபைட் பண்ணுறவங்க நாங்களாக இருப்போம்.
ம். ம். ம்.
அதை சஸ்டைண்டாகவும் நடத்துவோம். ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு போகிற ஆட்களும் கிடையாது.
ஓகே.
இப்போ பத்மினி வழக்குனா அது எத்தனை வருஷம் நடந்தது, அல்லது வந்து நீங்கள் வாச்சாத்தி வழக்குனா எத்தனை வருஷம் நடந்தது, இப்படி நான் சொல்ல முடியும்.
ஓகே.
பல விஷயங்களை சொல்ல முடியும். எங்களை நீங்கள் இந்த விஷயத்தில் ஃபைட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறது யார், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்குறேன். வேலை நேரத்தை அதிகரிக்கிறதுல அதிமுகவுக்கு உடன்பாடு, பிஜேபிக்கு உடன்பாடு, ரெண்டு பேரும் அதனால அதை பற்றி பேசாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் அதில் இருக்குது.
ஓகே. ம். இறுதியான
பட் திமுகவில் இருக்கிற ப பலர் ஜாதி துவேஷத்தோடு இருக்காங்களான்னா இருக்காங்கங்கிறது ஒரு ஃபேக்ட். அதில் என்ன பிரச்சனை?
ஓகே.
அது சரி, இப்போ அமைச்சர் பொன்முடி தப்பாக பேசினாருங்கிறதுனால தானே நடவடிக்கை எடுத்தாங்க, அதை சொல்லித்தானே பண்ணாங்க.
ஆமா.
ப்ராப்ளம் என்னன்னா, இப்போ நாளைக்கு சிபிஎம்ல ஒருத்தர் சொல்கிறாருன்னா சிபிஎம்மே தப்புங்கிறது கிடையாது.
ம்.
சொன்னவர் மேலே சிபிஎம் நடவடிக்கை எடுக்குதா இல்லையா என்பதை வைத்து தான்.
ம். ம். ம்.
சரியா? நீங்கள் எப்போதுமே அப்படித்தான் பார்க்கணுமே தவிர தனி நபர்கள் செய்கிறது எல்லாத்தையும் ஒரு கட்சியின் ஒட்டுமொத்த இதன் மீதும் போடக்கூடாது என்பதுதான் என்னோட.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். கலைஞர் அவர்கள் அஇஅதிமுக ஆட்சியின் போது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை குறிப்பிட்டிருந்தார். காவல்துறையினுடைய ஈரல் குழாய் அழுகிவிட்டது என்ற ஒரு கருத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். அது போல ஒரு சூழ்நிலை இருக்கிறதா? தொடர்ந்து இது மாதிரியான நீங்க ஒரு விஷயத்தை ஆரம்பத்திலே குறிப்பிட்டீங்க, ஒரு ரெவல்யூஷன் வேணும், அடிப்படை மாற்றமே வேண்டும் என்று நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள்.
எப்போவும் கா
ஏடிஜிபி ஒருவர் கட்ட பஞ்சாயத்து விவகாரத்திலே பூவை மூர்த்தி அவர்களுடைய வழக்கில் கூட நீதிமன்றமே அவரை கைது செய்ய சொல்லி உத்தரவிட்டதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த சூழ்நிலை வந்து விட்டதா தமிழகத்திலே?
இல்லை, நான் இப்போவும் காவல்துறை பெரிய மாறுதல் வந்து விட்டதாக நான் நினைக்கல.
ரெவல்யூஷன் ஏற்படலை, எதுவுமே ஏற்படலை.
அதெல்லாம் ஒன்றும் ஏற்பட்டதாக நான் நினைக்கல. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு பக்கத்தில் வேறு விதமான நோயும் அதை பீடிச்சிருக்கு.
ம்.
ஒரு பகுதி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பயந்து அவங்களுடைய ஆட்களாக பல இடத்துல இருக்கிறதையும் என்னால் பார்க்க முடியுது. அதனால தான் நான் என்ன சொன்னேன், நாளைக்கு ஏடிஎம்கே வந்தாலும் அப்படி தான் இருக்கும், டிஎம்கே இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். அப்போது ஒட்டுமொத்தமாக போலீஸ் ரிஃபார்ம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை நோக்கி போக வேண்டிய அவசியம் இருக்குது. ஒருத்தர் தப்பு பண்ணால் நடவடிக்கை எடுக்கிறீங்களா இல்லையாங்கிறது தான்.
ம், ம்.
அப்புறம் நடவடிக்கை எடுத்த பிறகு இந்த தப்பை நிகழாமல் செய்வதற்கு என்ன சூழ்நிலையை உருவாக்குவது, இது ரெண்டும் சேர்ந்து தான் அதை சரிப்படுத்துமே தவிர வெறுமனே இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்போதும் சிபிஎம் விட்டுட்டு எனக்கு நான் உட்கார்ந்துருக்கிறது கிடையாது. அதை தொடர்ச்சியாக ஃபைட் பண்ணும்.
ம். தொடர்ச்சியா உங்களுடைய கூட்டணி ஆட்சி பங்கு இருக்கும் வரை உங்களுடைய வலியுறுத்தல்கள் உங்களுடைய அந்த இருக்கும்னு சொல்றீங்க. நிச்சயமா போராட்டங்களும் போராட்டங்கள் வலியுறுத்தல்கள்.
வலியுறுத்தல் மட்டும் இல்லை, அதான் போராட்டமும் இருக்கும். நீங்கள் அதுதான் சாம்சங்கு, அதுதான் நீங்கள் வந்து வேலை நேரம், அதுதான் நீங்கள் வந்து சேந்தாகுளம் இஷ்யூ, அதெல்லாத்தையும் பார்க்கணும்.
ஓகே. நிச்சயமா. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.